ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். மகா பெரியவா அவர்கள் மாதத்திற்கு இரண்டு முறை ஏகாதசியானது வரும். அதே போல் இந்த ஆனி மாதத்தில் இரண்டாவது முறையாக வருகின்ற இந்த ஏகாதசி அன்று வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் இந்த ஒரே ஒரு செயலை நமது குலதெய்வத்தை நினைத்து நமது பூஜை அறையில் செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அது மட்டுமல்லாமல் நாம் குலதெய்வத்தை நினைத்து அதுவும் இந்த ஏகாதசி அன்று ஏற்றி வருவது என்பது மிகவும் நமக்கு சிறப்பானதாக இருக்குமாம். மகா பெரியவா அவர்கள் அவர்களை சந்திக்க வந்த பக்தர்களிடம் இந்த ஒரு செயலை பற்றி அடிக்கடி கூறுவாராம். நமக்கு எவ்வளவு கெடுதல்கள், எவ்வளவு பிரச்சனைகள், பண கஷ்டமாக இருக்கலாம், மன கஷ்டங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த ஒரே ஒரு அபூர்வ விளக்கை பூஜை அறையில் உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து ஏற்ற வேண்டும். அந்த ஒரு விளக்கை நாம் எப்பொழுது ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், அதற்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் தேவை என்பதை பற்றி அறிவதற்கு முன்பாக நீங்கள் நமது மகா பெரியவா சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருப்பின் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நாம் இந்த விளக்கை ஏற்றுவதற்கு தேவைப்படுகின்ற பொருட்கள் என்னென்னவென்று ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலில் மண் அகல் மண் அகவை விளக்கு என்று கூறுவார்கள் அல்லவா, அந்த மண் அகவையில தான் நம்ம விளக்கை வந்து ஏற்றணும். அந்த மண் அகவை விளக்கை எடுத்துக்கோங்க. அதுல நாம நல்லெண்ணெயையோ அல்லது விளக்கெண்ணெயோ ஊற்றி இந்த ஒரு விளக்கை நம்ம ஏற்றவே கூடாது. நம்ம இது அபூர்வ விளக்குன்னு கூறியிருக்கோம் அல்லவா, அதனால இந்த ஏகாதசி நாள்ல உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க மனதார நினைக்கணும். இந்த செயலை நீங்க செய்யறதற்கு முன்பாக இந்த ஒரு செயலை வருகின்ற ஆணி இருபத்தி ரெண்டு அன்று விடியற் காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த வேலை என்று அழைக்கக்கூடிய நாலு மணியிலிருந்து ஐந்து மணி அல்லது ஐந்து முப்பது மணிக்குள் இந்த ஒரு செயலை நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து செய்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் குளித்துவிட்டு உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களும் நீங்களும் சுத்தபத்தமாக இருந்து கொண்டு இந்த ஒரு நாளில் நீங்கள் அசைவம் எடுப்பதை தவிர்த்து கொண்டால் மிகவும் நல்லது. எந்த ஒரு தீங்கு செயல்களையும் நீங்கள் ஈடுபடாமல் குலதெய்வத்தை மனதார நினைக்க வேண்டும். அதே போல் இந்த ஒரு விளக்கை நாம் ஏற்றும் பொழுது நம்மளுடைய குலதெய்வத்தை நாம் முழு மனதுடன் நினைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த விளக்கின் அனைத்து விதமான சக்தியும் நம்மை வந்து சேரும். இந்த ஒரு விளக்கில் நாம் ஊற்ற வேண்டிய எண்ணெய் எதுவென்றால் இலுப்பை எண்ணெய் இருக்கிறது அல்லவா, நீங்கள் கடைகளில் சென்று கேட்டீர்கள் என்றால் இந்த எண்ணெயானது கட்டாயம் கிடைக்கும். இந்த இலுப்பை எண்ணெயை நாம் குலதெய்வத்தை நினைத்து ஏற்றினோம் என்றால் அதிக அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். அதே போல் இந்த இலுப்பை எண்ணெயை மண் அகவை இருக்கல்லவா, அதனுள் இட்டு அதற்கு அதனுள் இட்டு அதனுள் ஒரு ரூபாய் நாணயம் சிறிதளவு இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் அந்த மண் அகவைக்குள் வைத்து அதன் மீது இலுப்பை எண்ணெயை ஊற்றிக்கொள்ள வேண்டும். இதனுடன் சிறிதளவு சூடம் இருக்கிறதல்லவா, கற்பூரம், அந்த கற்பூரத்தை சிறிது சிறிதாக பொடி போல் ஆக்கி கொண்டு அந்த இலுப்பை எண்ணெயில் நீங்கள் போட்டுவிட வேண்டும். அதனுடன் மூன்று மிளகு இருக்கிறதல்லவா, அந்த மிளகையும் நீங்கள் அந்த எண்ணெயில் போட்டுவிட்டு அதற்கு பிறகாக அந்த எண்ணெயில் நீங்கள் ஒரு திரியிட்டு அந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. நீங்கள் குலதெய்வத்தை நினைத்து மனதார ஏற்றுகின்ற தீபம் என்பதனால் இந்த ஒரு தீபத்தில் நீங்கள் இரண்டு திரியை இட வேண்டும். அந்த இரண்டு திரியையும் விட்டுக்கொண்டு ஒவ்வொரு திரியையும் ஒன்று ஒரு திரி கிழக்கு பக்கம் நோக்கியும் மற்றொரு திரி மேற்கு பக்கம் நோக்கியும் நீங்கள் இட வேண்டும். இட்டுவிட்டு அந்த மண் அகவையின் வாய் போன்று ஒரு அமைப்பானது இருக்கும். அதனை நீங்கள் கிழக்கு திசை நோக்கி வைக்க வேண்டும். வைத்துவிட்டு இந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்ற வேண்டும். இந்த ஒரு விளக்கை ஏற்றிய பின்பு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த ஒரு விளக்கை இந்த விளக்கை தொட்டு கும்பிட்டார்கள் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு இருக்கும் எதிரிகளின் தொல்லை, உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் குலதெய்வத்தை நினைத்து கொண்டு குலதெய்வத்திற்கு என்று ஏதாவது படையல்களை நீங்கள் ப-, படைக்க வேண்டும். அப்படி படைத்துவிட்டு அதற்கு அதனுடன் சேர்த்து இரண்டு அல்லது மூன்று வாழைப்பழங்களையும் நீங்கள் சேர்த்து வாங்கி கொள்ளுங்கள். வாங்கிவிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் விடியற் காலையில் செய்துவிட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சாப்பிடுவதற்கு முன்பாக இந்த வாழைப்பழத்தை கன்றுக்குட்டியோ அல்லது உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பசுவிற்கோ நீங்கள் சென்று கொடுக்க வேண்டும். குலதெய்வத்திற்கு அந்த பசு இந்த வாழைப்பழத்தை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் ஒன்றொன்றாக தீர்ந்து விடுமாம். இந்த பசு சாப்பிடுவது நாம் நமது குலதெய்வத்திற்கே கொடுத்து நாம் குலதெய்வமே சாப்பிடுவதற்கு அர்த்தம் போன்றதாக இருக்குமாம். எனவே இந்த ஒரே ஒரு செயலை நீங்கள் இந்த ஏகாதசி முடியும் முன்பு செய்து விடுங்கள். இதனால் இதனால் உங்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவர்கள் அவருடைய பக்தர்களுக்கு அறிவுறுத்திய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதனை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். எனவே மறக்காமல் நீங்களும் இதை செய்யுங்கள். நீங்கள் மட்டும் செய்து வாழ்க்கையில் பயன்பெறாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த ஒரு பரிகாரத்தை ஏகாதசி அன்று செய்து வர செல்லுங்கள். அவர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்வதனால் உங்களுக்கும் அதனால் சிறிதளவில் நன்மைகளானது வந்து சேரும். நாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதுமா? நம்மை சுற்றி இருப்பவர்களும் நன்றாக இருக்க வேண்டாமா? இதைத்தான் மகா பெரியவா அவர்கள் அடிக்கடி அவருடைய பக்தரிடம் கூறுவார்கள். எனவே நீங்களும் மறக்காமல் இந்த ஒரே ஒரு செயலை செய்யுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, மகா பெரியவா சரணம்.